ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஊட்டி மக்களோட ரொம்பவே அழகான ஒரு கைத்தொழில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஹோம்மேட் சாக்லேட் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் இருந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா இது அதிகமாக வீட்டில் இருந்து தான் செஞ்சு கடைகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டதால அந்த அளவுக்கு யாரும் செய்கிறதில்ல. பட் ஆனால் பார்த்திங்கன்னா இப்போவும் வந்து நிறையா பேர் இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி நான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கடைக்கு வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஹோம்மேட் சாக்லேட்டை வந்துட்டு நான் சப்ளை பண்ணுறேன். பாருங்கள், இதில் வந்துட்டு எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. டார்க்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மில்க்கு, இந்த மாதிரி அந்த மில்கில் வந்து நிறையா ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணி பண்ணுவோம், நட்ஸ் ஆட் பண்ணி பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ வந்து நான் ஒரு ரெண்டு சாக்லேட்டை இன்றைக்கி வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி மற்ற ஃப்ளேவர்ஸும் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். எனக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதிரியான ப்ராஃபிட் வந்து இந்த சாக்லேட்டில் வந்து எனக்கு கிடைக்கும். கடைகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டில் நான் போடுவேன், இந்த ஹோல்சேல் ரேட்டில் போடுவேன். அதுவே வந்து மற்றவங்களுக்கு ஊருக்கு போகிறவங்க அந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இந்த இரநூத்தம்பது கிராம் பாக்ஸ், ஒரு பாக்ஸை பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போவாங்க. கடையில் வாங்கினாலும் அதே ரேட் தான் வரும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கடைக்கு போடும்போது ஒரு ரேட்டு, ரீட்டைலில் வாங்கும்போது அதுக்கு ஒரு ரேட்டுன்னு சொல்லி நம்ம போடுவோம். ஸோ வந்து நீங்களும் வந்து ஊட்டி வந்து இந்த சாக்லேட்டை சாப்பிட முடியல அப்படின்னா வீட்லேயே கூட இந்த சாக்லேட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேறு ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி வாங்கிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா ஊட்டியில் வந்து சாப்பிடும்போது இந்த சாக்லேட் வந்து நல்லா ஹார்டாக கடித்து சாப்பிட வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதுவே வந்து இந்த கிளைமேட்டை விட்டு நீங்கள் வேறு ஹீட்டான கிளைமேட்டில் போய் நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு அந்த ஒரு ஹார்டாக அந்த சாக்லேட்டை கடித்து சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளேவர்ஸ் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து ஒயிட்டு, இன்னொன்று வந்துட்டு dark chocolate. இந்த இதை இந்த ரா சாக்லேட் இதை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்துட்டு நிறைய ஆஃபர்ஸ் போடுவாங்க. அந்த மாதிரியில் வாங்கும்போது நமக்கு ப்ரைஸ் ரொம்ப கம்மியாகும். இப்போ நார்மலாக நீங்கள் போய் ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி இந்த ப்ரைஸ் காட்டும். ஐநூறு கிராம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து ஐநூறு கிராம் இருக்கும். அது ஒரு ஆன்லைனில் நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி காட்டும். அதுவே வந்து காம்போ ஆஃபரில் அந்த மாதிரிலாம் வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து இன்னும் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா நிறையா ஹோல்சேல் கடைங்க இருக்குது. அங்கே வாங்கும்போது நமக்கு ப்ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ வந்து நமக்கு ப்ராஃபிட் அமௌண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த white chocolate வந்து நான் பண்ண போகிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு ரெண்டு பாக்ஸ் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் சாக்லேட் பண்ணணும். ஸோ அதனால் வந்துட்டு நான் அப்படியே உங்களுக்கு செஞ்சு காட்டிட்டு இதில் பண்ண போகிறேன். அதனால் நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் சாக்லேட்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி காட்டிடுறேன். இப்போது இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரா சாக்லேட். அது பாருங்கள், அப்படியே ஒரு கல் மாதிரி இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு ஃப்ளேவர்ஸோ எதுவுமே ஆட் ஆகிருக்காது. பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்கும். ஃபேக்ட்ரிஸில் செய்யும்போது அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கொக்கோ பீன்ஸை வாங்கிட்டு வந்து அரைச்சி அந்த மாதிரி செய்வாங்க. வீட்டில் செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் செய்ய முடியும் நம்ம. ஏன்னா நமக்கு அதுக்கான அந்த மெஷின் எல்லாம் இருக்காது. ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு இதை வந்து மெல்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஃப்ளேவர்ஸு, அதுக்கப்புறம் நட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே அதில் ஆட் பண்ணுவோம். ஸோ இப்போ இதை வச்சுட்டு நம்ம சாக்லேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வந்துட்டு சூடு பண்ணிக்கலாம்.
சூடு பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் சாக்லேட் மெல்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு கண்ணாடி பவுல் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம அது இந்த பவுல்லேருந்து வலிச்சு எடுக்கிறதுக்கும் சரி, மிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து அது ரொம்ப வசதியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பவுல். இதில் வந்து ஒரே டைமில் நான் ஒரு நாலு அஞ்சு பேக்கெட் வரைக்குமே போட்டுட்டு நான் மெல்ட் பண்ண முடியும். ஸோ வந்து நல்லா இந்த பெரிய பவுலாக நான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த ரா சாக்லேட்டை உடச்சி போட்டுக்கலாம். இப்போது இந்த சாக்லேட் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா அப்படியே மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகும். இந்த சாக்லேட்டை நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சு மெல்ட் பண்ணோம் அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக ஏதோ ஒரு சான்ஸில் கொஞ்சமாக அடிப்பிடிச்சாலும் பார்த்திங்கன்னா சாக்லேட்டோட அந்த ஃப்ளேவரே மாறிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹீட்டில் வந்துட்டு நம்ம இதை மெல்ட் பண்ணணும். இப்போது சாக்லேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் பாருங்கள், நல்லா ஃபுல்லாகவே நமக்கு மெல்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு சாக்லேட் மெல்ட் ஆகணும். இந்த மாதிரி மெல்ட் ஆனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்ம இதில் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். இல்லை ஒரு வேளை நமக்கு சாக்லேட் வந்துட்டு பிளெயின் white chocolate வேணும் அப்படின்னா இது அப்படியே வந்து மோல்ட்லேயோ அப்படி இல்லைனா பட்டர் பேப்பர் போட்டுட்டு பிளேட்டில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதும். நார்மலான இந்த white chocolate வந்து பிளெயின் சாக்லேட் நமக்கு ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி பண்ணுறது பார்த்திங்கன்னா nuts with strawberry flavour chocolate. So வந்துட்டு நட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா நார்மலாகவே எல்லாருமே வந்துட்டு வறுத்த கடலையை தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த வறுத்த கடலையை யூஸ் பண்ணுறதோட இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த சாக்லேட் வந்துட்டு நமக்கு வெயிட்டை கொஞ்சம் கூடுதலாக காட்டும். ஸோ வந்து இந்த நட்ஸை வந்துட்டு அதுக்காக கூட இதில் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ட்ரை கிரேப் வந்து இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவருக்கு வந்துட்டு இது கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கலராக இருக்கும், இந்த பிளாக் கலரு. அதனால வந்துட்டு பிளாக் கலர் அந்த ட்ரை கிரேப்ஸை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. கடிக்கும்போது அங்கங்கே ஒன்று ஒரு பீஸ்க்கு ஒரு ரெண்டு இது இந்த கிரேப்ஸ் வர மாதிரி நம்ம ஆட் பண்ணணும். ஸோ இந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவருன்றனால இந்த ஸ்ட்ராபெரிக்கான எசன்ஸை நான் ஆட் பண்ணுறேன். இந்த இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு வேறு எந்த ஃப்ளேவர் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஊட்டியில் வந்துட்டு இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்லலாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக இப்போ நிறையா ஃப்ளேவர்ஸ் விற்கிது. ஸோ வந்து அதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நான் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் நிறையா சேல் ஆகக்கூடிய ஒரு ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான். ஸோ வந்து நான் இப்போது இந்த இதில் வந்துட்டு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து ஒரு ரெண்டு பாக்ஸ்க்காக நான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து நல்லா கொஞ்சம் கூட அந்த கலர் மிச்சமாகாத மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரோட சாக்லேட் ரெடி ஆயிருச்சு. இதை இப்போ நம்ம எடுத்து அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் வந்துட்டு பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். பட்டர் பேப்பர் போட்டால் நம்ம ஈஸியாக வந்து அந்த சாக்லேட்டை வெளியில் எடுத்துடலாம். எடுக்கும்போது வந்துட்டு நமக்கு நல்லா ஈஸியாக வரும். ஸோ வந்து பட்டர் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த சாக்லேட்டை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கண்ணாடி பாத்திரன்றனால இந்த சிலிக்கான் ஸ்பூன் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் ஈஸியாக நம்ம அந்த சாக்லேட்டை வந்து பிளேட்டுக்கு மாற்றிட முடியும். இப்போது இதை அப்படியே லைட்டாக வந்துட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம்.
இப்போது இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஆற விட்டுறலாம். இங்கே இந்த கிளைமேட்டோட ஊட்டி கிளைமேட்டோட அந்த டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக அப்படியே வெளியில் வச்சாலே பார்த்தீங்கன்னா இது சீக்கிரமாக டைட் ஆயிரும். ஸோ வந்து கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நம்ம பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு டைட் ஆகிருக்கு. இந்த டைமில் நம்ம பார்த்திங்கன்னா இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டைட் ஆயிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது. ஸோ ஓரளவுக்கு டைட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து லைன்ஸ் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், அப்படியே எடுத்தோம் அப்படின்னா அந்த பட்டர் ஷீட்டில் வந்து ஈஸியாக அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடச்சிக்கலாம். இந்த சாக்லேட் பண்ணுறது நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஊட்டி வந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட மாட்டீங்க. வீட்டிலேயே ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பெருசாக எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஊட்டி வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த சாக்லேட் பார்த்திங்கன்னா கடிச்சு சாப்பிட நல்லா ஹார்டாக நல்லா கொஞ்சம் ஃபீல் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் வந்துட்டு ஹீட்டான கிளைமேட்டில் கண்டிப்பாக அது வந்து ஒரு மாதிரி மெல்ட் ஆகி அந்த அளவுக்கு ஹார்டாக உங்களுக்கு இருக்காது. ஸோ வந்து ஊட்டி ஹோம்மேட் சாக்லேட்டுங்கிறது இவ்வளோதாங்க. நிறைய இப்போ வந்து ஃபேக்ட்ரிஸ் வந்துட்டாலுமே நிறையா பேர் இன்னும் வீட்டில் வச்சு இது செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நானும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சீசன் டைமில் வந்துட்டு ஒரு டென் தௌசண்ட் வரைக்கும் இதில் வந்துட்டு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதுவே சீசன் டைம் இல்லை அப்படின்னாலும் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்லேருந்து செவன் தௌசண்ட் வரைக்குமே எனக்கு வந்துட்டு கிடச்சிரும். ஸோ வந்து இது ஒரு டைம் பாஸ் மாதிரி நான் வீட்டில் சும்மா இருக்கிறப்போ நான் செய்கிறது தான். கடையில் வந்து தீர தீர அவங்க சொல்லுவாங்க என்ன ஃப்ளேவர்ஸ் வேணும்ன்ட்டு, அதை வந்து நான் செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ எனக்கும் வந்துட்டு ஒரு வருமானம், அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து சேல்ஸ் ஆக ஆக எனக்கு வந்து இந்த ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நமக்கு செட் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இதை வந்து ஒரு பிஸ்னஸாக நம்ம பண்ணலாம். இதுவே நீங்கள் வேறு ஏதாவது ஊர்களில் இருக்கீங்கனாலும் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் இந்த ஊட்டி சாக்லேட்டை வந்து ட்ரை பண்ணி சேல் பண்ணுறதுனா கூட நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக உங்கள் நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.